Audio Jungle. Audio Jungle.
வைத்தியசாலாவில் இலவச மருத்துவ முகாம் திமுக மாவட்ட செயலாளர் வைரமணி, மேயர் அன்பழகன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். திருச்சி மே தினத்தை முன்னிட்டு திருச்சி கார்த்திக் சித்த வைத்தியசாலை சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமை திமுக மாவட்ட செயலாளர் வைரமணி, மேயர் அன்பழகன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். உலகம் முழுவதும் உழைப்பாளர் தினம் மே ஒன்றாம் தேதியான இன்று கொண்டாடப்பட்டது. திமுக முதன்மைச் செயலாளரும் அமைச்சருமான கே என் நேரு ஆசியுடன் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அனைத்திந்திய சித்த மருத்துவ சங்கத்தின் சார்பில் திருச்சி தில்லைநகர் ஏழாவது கிராஸ் பகுதியில் அமைந்துள்ள கார்த்திக் வைத்தியசாலாவில் இன்று புதன்கிழமை மூவாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது இலவச சித்தா மற்றும் அக்குபஞ்சர் மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமினை அனைத்திந்திய சித்த மருத்துவ சங்க தலைவர் டாக்டர் கே எஸ் சுப்பையா பாண்டியன் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். முன்னாள் மாநகராட்சி கவுன்சிலர் தமிழரசி சுப்பையா, டாக்டர் விஜய் கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திமுக திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, திமுக திருச்சி மாநகர செயலாளரும் மேயருமான அன்பழகன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு ஏழை பெண்களுக்கு சேலை, உணவு, மருந்து ஆகிய நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் மருது பாண்டி, பகுதி நிர்வாகி பீமநகர் சதீஷ்குமார், வட்டச் செயலாளர் வாமடம் சுரேஷ், புத்தூர் சுந்தர், டாக்டர்கள் மகேஷ், அஸ்மா, கனிமொழி, இளங்கோவன், சாந்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் கை கால் வலி, உடல் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி உள்ளிட்ட அனைத்து நோய்களுக்கும் டாக்டர்கள் மூலமாக பரிசோதனை செய்யப்பட்டு இலவசமாக சித்தா மருந்துகள், மாத்திரைகள் வழங்கப்பட்டது. மேலும் அக்குபஞ்சர் சிகிச்சையும் அளிக்கப்பட்டது.
உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அனைத்து இந்திய சித்த மருத்துவ சங்கம், அனைத்து இந்திய தேவர் மேலவை, கார்த்திக் வைத்தியசாலா சார்பில் இன்று பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் இலவச சித்த மருத்துவ முகாம் கார்த்திக் வைத்தியசாலையில் நடைபெற்றது. திருச்சி தில்லைநகர் கார்த்திக் வைத்தியசாலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர், திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் திரு வைரமணி மற்றும் மாநகர செயலாளரும் திருச்சி மாநகர மேயருமான திரு மு அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு மக்களுக்கு இலவச புடவைகள், இலவச உணவுகள், இலவச மருந்துகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் ஏராளமான கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.